ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெஸ்டேஜ் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அது மாதிரி வந்து இங்கே நிறைய பேர் வந்து நிறைய விதமான சேலஞ்சஸ் சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் சேலஞ்சிங்காக இருக்கும். சேலஞ்சிங் இல்லாமல் கண்டிப்பாக வந்து லைஃபே கிடையாது. உங்கள் வீட்டில் வந்து அலோவ் பண்ணாமல் இருப்பாங்க, அதை வந்து கஷ்டப்பட்டு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு வீட்டில் நல்லா அலோவ் பண்ணிடுவாங்க, வேற ஏதாவது சேலஞ்சஸ் இருக்கும். அந்த மாதிரி வந்து இந்த பிஸ்னஸ் அப்படிங்கிறது, பிஸ்னஸ்ன்னு சொல்ல வாழ்க்கைங்கிறதே இப்படிதான். நமக்கு வந்து ஒருத்தருக்கு ஒரு மாதிரி இருக்கும், நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதுதானே வாழ்க்கை, அதுதானே யூனிக்னஸ். ஓகே, ஒருத்தரை போல ஒருத்தர் இருக்காது. அவங்க ஒருத்தருக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னா, ஒருத்தருக்கு டீம் வந்துருச்சு அப்படின்னா ஒருத்தருக்கு அவங்களுக்கு வேற ஏதாவது ஒரு சேலஞ்சஸ் இருக்கும். அந்த மாதிரி வந்து இந்த பிஸ்னஸ் பண்றதுக்குள்ளேயே வந்து நமக்கு வந்து ஏகப்பட்ட சிரமங்களை ஃபேஸ் பண்ற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் ஒன்ஸ் நீங்க தொடர்ந்து நின்று நீங்க வந்து சக்சஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இது வந்து வெஸ்டேஜில் மட்டும் கிடையாது, உங்களோட லைஃப்க்குமே வந்து நிறைய இடத்துல வந்து உங்களுக்கு உதவியா இருக்கும். இந்த பிஸ்னஸ், இந்த வெஸ்டேஜ் பிஸ்னஸ் பண்றதுனால உங்களுக்கு உங்களோட லைஃப்லயுமே நிறைய இடத்துல நிறைய டிசிஷன் எடுக்கக்கூடிய நேரங்கள்ல, ஏதாவது வழி ஒரு யாருக்காவது ஏதாவது வழிகாட்ட வேண்டிய நேரங்கள்ல கைடன்ஸ் கொடுக்கறதுக்கு எல்லாத்துலயுமே உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். உங்களுக்கு வந்து உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த மாதிரி வந்து இந்த வெஸ்டேஜ் அப்படிங்கிறது ஜஸ்ட் வந்து ஒரு இன்கம் தாண்டி இது வந்து உங்களுக்கு வந்து ரியல் லைஃப் வந்து உங்களுக்கு புரிய வைக்கும். ஆனால் இந்த பிஸ்னஸை வந்து தொடர்ந்து பண்ணுங்க, கடைசி வரைக்கும் வந்து இந்த பிஸ்னஸை பண்ணணும் அப்படின்னு நினைங்க. கடைசி வரைக்கும் சொல்றது நம்ம லைஃப் வரைக்கும், நம்ம உயிர் இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து வெஸ்டேஜ் பண்ணணும், நம்ம வந்து இது லைஃப் லாங் பண்ண போறோம், அதுல எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உறுதியா நீங்க முடிவு பண்ணி பண்ணுங்க. அப்ப அப்படி பண்ணும்போது தான் பாருங்க, இப்ப கம்பெனி 21 வருஷம், நெக்ஸ்ட் மந்த் ஜூன் 2ஆம் தேதி வந்துச்சுன்னா கம்பெனி 21 வருஷத்தை கம்ப்ளீட் பண்றாங்க. 22வது வருஷத்துல காலடி எடுத்து வைக்கிறாங்க. கம்பெனி ஆரம்பிச்சது 2024 ஜூன் 2ஆம் தேதி ஆரம்பிச்சாங்க. இப்ப ஜூன் 2ஆம் தேதி வந்துச்சுன்னா நெக்ஸ்ட் மந்த் வந்து 21 வருஷம் கம்ப்ளீட் பண்றாங்க. இந்த மாதிரி ஒரு தரமான சூப்பரான கம்பெனி. இந்த கம்பெனி நம்ம விட்டுட்டு வெளியே வேற எங்க போய் நம்ம தேட போறோம், யோசிச்சு பாருங்க. அதனால வந்து இந்த கம்பெனி விட்டுறாதீங்க, தொடர்ந்து கன்சிஸ்டன்டா எடுத்து பண்ணுங்க.